Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஜெனி வராங்க. ஜெனி பார்த்ததும் செழியன் வந்து உட்காரு ஜெனி, பாப்பா எப்படி இருக்கான்றாங்க. அம்மா கிட்ட கொடுத்துட்டு சேஃபாக வந்திருக்க, ஏன்னா உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்ல, அதனால தான் சொல்கிறாங்க. சரி ஜெனி, என்ன கேட்கணுமோ நீ கேளு, உனக்கு எல்லாம் உரிமை இருக்குது சொல்லிட்டு இப்போ ஜெனின்னு பேசும்போது அங்கே கரெக்டாக ஜெனி கிட்ட வந்து கரெக்டாக மாலினி வந்து நிற்கிறாங்க. சாரி காய்ஸ், உங்களை டிஸ்டர்ப் பண்ணலையே, இல்லை செழியன் வந்து சொன்னாங்க ஜெனி வந்து வரா என் கூட பேசுகிறான்னு சொல்லிட்டு சொன்னான், அதனால தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செழியன் ஜெனி இல்லை ஜெனி, நம்ம மீட் பண்ணுறது நான் இவகிட்ட சொல்லவே இல்லை, இவளை நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு சொன்னதும் ஜெனி வந்து செலியா எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ யார் எப்படிப்பட்டவன்றதால எனக்கு தெரியும்டி, புருஷன் பொண்டாட்டி இங்கே பேசிகிட்டு இருக்கோம், ஒருவேளை அவன் அப்படியே சொல்லியிருந்தா கூட நீ இங்கே எதுக்காக வந்திருக்க, அப்போவே 4 அடி விட்டுருந்தா நீ இந்த அளவுக்கு வந்திருப்பியன்னு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு மாலினி கண்ணத்திலே பலான்னு ஒன்று விடுறாங்க. என் புருஷனுக்கும் எனக்கும் 1008 பிரச்சனை இருக்கும், 1008 விஷயம் இருக்கும், அது எங்களுக்குள்ளே இருக்கும், அதில் கேள்வி கேட்க உனக்கு என்னடி உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு செமையை அடிக்கிறாங்க. உடனே மாலினி வந்து உன் புருஷன் என்கிட்ட அதெல்லாம் நடந்தால் நடந்துட்டு போட்டோம், அதை பற்றி நீ பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக ஜெனி வந்து மாலினி அடிக்கிறாங்க. மாலினி கோவப்பட்டு உங்கள் யாரையும் சும்மா இருக்க விட மாட்டேன், நிம்மதி இருக்க விட மாட்டேன் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.